நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு எரிச்சலை வீட்டில் இருந்தபடியே இயற்கையான முறையில் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே நம்ம மெடிக்கலில் டேப்லெட் வாங்கி சாப்பிட்டு அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கிறோம். ஆனால் அந்த பிரச்சனை ஏன் வருது, அதை வராமல் எப்படி தடுக்கலான்றதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போது நெஞ்செரிச்சல் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு சாப்பிட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா நெஞ்செரிச்சல் வரும். நெஞ்செரிச்சல்னா நெஞ்சு முழுவதுமே பிரச்சனை இருக்குது அப்படின்னு கிடையாது. அது வந்து நம்மளோட உணவு குழாயில் ஏற்படுற ஒரு பிரச்சனை தான். நடு நெஞ்சில் தொடங்கி தொண்டை வரைக்குமே இந்த எரிச்சல் பரவும். நம்ம சாப்பிட்ட உணவு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உமிழ்நீரோட கலந்து தான் செரிமானம் ஆகும். அந்த உணவை இரைப்பைக்கு கொண்டு போகிறது உணவு குழாய். இந்த உணவு குழாய்க்கு உள்பக்கம் சளிச்சவ்வு இருக்கும். இது உணவு குழாய்க்கு ஒரு கவசம் போல செயல்படும். உணவு குழாயோட மேல் முனையிலையும் கீழ் முனையிலையும் சுருக்கு தசையாலான கதவுகள் இருக்கும். மேல் முனையில் இருக்கிற கதவு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற உணவை விழுங்கும் போது அது மூச்சு குழாய்க்கு போகிறத தடுக்குது. கீழ் முனையில் உள்ள கதவு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இரைப்பையில் சுரக்கிற அமிலம் உணவு குழாய்க்குள்ள நுழைய விடாமல் தடுக்குது. இந்த குழாய் வந்து உணவு குழாய்க்கும் இரைப்பைக்கும் இடையில ஒரு எல்லைக்கோடு போல செயல்படுது. நெஞ்சு எரிச்சலுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரைப்பையில் சுரக்கிற அமிலம் தான் அதுக்கு அடிப்படை காரணமே. இந்த அமிலம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எல்லைக்கோட்டை கடந்து உணவு குழாய்க்குள் தேவையில்லாமல் நுழையிறதுனால தான் நம்மளுக்கு நெஞ்சு எரிச்சல் ஏற்படுது. நம்மளோட உணவு குழாய் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த உணவு குழாயில் உள்ள தசைகள் வந்து காரம் அதிகமாக உள்ள உணவுகள், சூடான குளிர்ச்சியான உணவுகள் எல்லாம் தாங்கும். ஆனால் அமிலத்தோட வீரியத்தை தாங்குற சக்தி அந்த உணவு குழாயோட தசைக்கு கிடையாது. இந்த அமில அலைகள் அடிக்கடி மேலே ஏறி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நம்மளுக்கு வந்து நெஞ்செரிச்சல் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இரைப்பை அமிலம், உணவு, வாயு, உணவு குழாயில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணினா கூட நம்மளுக்கு நெஞ்செரிச்சல் வரும். இப்போ அந்த நெஞ்செரிச்சலை சரி பண்ணுறதுக்கான கஷாயம் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினா வந்து ஒரு கொத்து எடுத்துக்கோங்க. அடுத்து இஞ்சி சின்னதாக எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்து சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. லவங்க பொடி, அதாவது கிராம்பு பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற பொருள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அஜீரணத்தெல்லாம் சரி பண்ணுறது. சில நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா அஜீரண கோளாறுனாலே நம்மளுக்கு நெஞ்சு எரிச்சல் ஏற்படும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ருப்போம். சாப்பிட்டுட்டு குனியும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இரைப்பையிலேருந்து அந்த அமிலம் வந்து உணவு குழாய்க்கு வரும். அப்படி வரும்போதும் நம்மளுக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சூடானோன்னே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோம்பையும் கிராம்பு பொடியையும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம்.
அடுத்து புதினா, துளசி இருந்ததுன்னா நீங்கள் துளசியும் சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சியும் ஏலக்காவையும் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இனிப்புக்கு வந்து நீங்கள் பனை வெல்லம் அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட பனங்கற்கண்டு இருக்குது, நான் அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்ந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 3 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். நெஞ்செரிச்சலை சரி பண்ணுறதுக்காக நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கஷாயம் இங்கே ரெடியாக இருக்குது. இதை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நெஞ்செரிச்சல் உடனே சரியாக போயிடும். இதை வந்து கஷாயம்னு சொல்கிறத விட ஒரு டீனே சொல்லலாம். இது நல்ல வாசனையாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம சோம்பு, ஏலக்காய், புதினா எல்லாமே கலந்துருக்கிறோம். இது நல்லா வாசமாக இருக்கும், நம்ம குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வீட்டில் இருக்கும்போது நெஞ்செரிச்சல் வந்தது அப்படின்னா உடனே இந்த கஷாயம் போட்டு குடிக்கலாம். இப்போ வெளியில் போயிருக்கும் போது ஏதாவது விசேஷ வீட்டில் போய் நம்ம அதிகமாக சாப்பிட்ருக்கோம், அப்போ வந்து நெஞ்செரிச்சல் வந்துருச்சு அப்படின்னா உடனே என்ன முதலுதவி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே நம்ம இளநீர் வாங்கி சாப்பிட்லாம், புளிப்பு இல்லாத மோர் குடிக்கலாம், நொங்கு சாப்பிட்லாம், இல்லை குளிர்ச்சியான தண்ணியை குடித்தோம் அப்படின்னா உடனே நம்மளுக்கு வந்துட்டு அப்போதைக்கு வந்துட்டு நெஞ்செரிச்சல் சரியாக போயிடும். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து இந்த கஷாயம் வச்சு குடிக்கலாம். இதை ஒரு 2 தடவை குடிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நெஞ்செரிச்சல் பிரச்சனை சரியாக போயிடும். 2 நாளைக்கு மேலே தொடர்ந்து உங்களுக்கு நெஞ்சு எரிச்சல் இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா நீங்கள் டாக்டர் தான் போய் பார்க்கணும். போய் பார்த்து பரிசோதனை செஞ்சுக்கணும். எண்டோஸ்கோபி, இசிஜி இந்த மாதிரி பரிசோதனை நீங்கள் செஞ்சுக்கணும். இப்போது நெஞ்செரிச்சலை உண்டாக்குற உணவுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதிக காரமாக இருக்கிற உணவு, துரித உணவு அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு, சரியான நேரத்தில் சாப்பிடாதது, பசிக்கிற நேரத்தில் சத்தான உணவுகளை சாப்பிடாம நொறுக்கு தீனியை சாப்பிட்றது, நைட்டு தாமதமாக தூங்குறது, அது மட்டும் இல்லாமல் கவலை, மன அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனைனாலேயும் நம்மளுக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படும். நீங்கள் இந்த கஷாயத்தை செஞ்சு குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நெஞ்செரிச்சல் உடனே சீக்கிரமாகவே சரியாக போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.